நேற்று இன்று நாளை படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஒரு சீன் ஒன்று வரும். ஒரு அம்மா ஒரு மிக்சி இருக்குல்ல, அந்த மிக்சி கெட்டு போச்சு, என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும். அந்த மெக்கானிக் என்ன பண்ணுவான், அதை வாங்கி வச்சிருப்பான். ஒரு நாள் கழிச்சு அந்த அம்மா வரும், ஏப்பா மிக்சி ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறப்ப அந்த மெக்கானிக், இங்கே பாருங்க, இந்த எலக்ட்ரிக் கண்டக்டர் உள்ளே போகும்போது இந்த ஐசி இந்த ஐசியோட கனெக்ட் பண்ணாமல் வேறு ஐசியூவில் போனனால இங்கே வேற பிரச்சனையெல்லாம் இருக்கு, அதனால அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப அந்த அம்மா இடையில நிப்பாட்டி, மிக்சி ஓடுமா ஓடாதா? ஓடாதும்ப. இப்போ அந்த மிக்சி தான் கொல்கத்தா கொலை கேஸ். அந்த சயின்டிஸ்ட் இருக்கான்ல, அந்த சயின்டிஸ்ட் வேற யாரும் இல்லை, இந்த கேஸை விசாரிக்கிறோம். அந்த அம்மா ஒன்று வந்து நிற்கல, ஓடுமா ஓடாதான்ட்டு, அது வேற யாரும் இல்லை, நாம தான். இப்போ கொல்கத்தா கேஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். திருப்பம் வருது, திடுக்கிடும் தகவல் வருது, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வருது, உண்மையை மேற்கொண்டு தோண்ட தோண்ட அள்ள அள்ள குறையாத விஷயங்கள். இதெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல. அவன் 2 மணி நேரத்தில் வேலையை முடிச்சிட்டான். அது எவனோ ஒருத்தன், அது அவனா இருக்கலாம், இல்லை எவனா இருக்கலாம், இல்லை பல பேர் சேர்ந்து செஞ்சிருக்கலாம். 2 மணி நேரத்தில் முடிச்சிட்டாங்க. ஊரில் ஒவ்வொரு விஷயமும் இப்படி தான் நடக்குது. அவங்க 2 மணி நேரத்தில் எல்லாத்தையும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அதிகபட்சம் ஒரு 5 மணி நேரத்தில் அத்தனையும் முடிச்சுட்டு பேசாமல் கிளம்பி போயிடுறாங்க. உசுரை அடக்கிடுறாங்க அப்படியே. ஆனால் அதை வந்து கண்டுபிடிங்க, அதை செய்ய இத்தனை நாளே இல்லாமல் இப்போ என்ன தோண்ட தோண்ட வந்துகிட்டு இருக்கு, அதை யாருக்கும் எதுவும் புரிய மாட்டேங்குது. அந்த ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டலில் இவ்வளவு தூரம் பிரச்சனைகள், அந்த இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் ஆரம்பத்தில் அடக்காம விட்டது யாரு? யாருக்கு தெரியாம இல்லை, யாருக்கு கம்ப்ளைண்ட் போகாம இல்லை, கண்டுபிடிக்காம இல்லை, எல்லாத்தையும் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்குள்ளே உட்கார வச்சிருக்கு. அதனால தானே இவ்வளவு தூரம் கொண்டாந்து விடுது. இப்பயுமே இதை வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கலாம் அப்படின்னா இதை அரசியலாக கொண்டு போறது வேற. இப்பயுமே இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்கலாம் அப்படின்னா இந்த பிரச்சனைக்குள்ள ஒரு சொல்யூஷன் கிடைக்காம போயிருக்கு. இதுக்கான ஆரம்ப புள்ளி எங்கேருந்து ஆரம்பிச்சுட்டுன்னு இப்ப தேடுறாங்க. ரொம்ப சிம்பிள். அந்த பொண்ணுக்கு செத்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல செத்து போயிருக்கு, ரேப் பண்ணியிருக்காங்க, மர்டர் பண்ணியிருக்காங்க. யாரு? ஒரு ஆளா, 2 பேரா, 3 பேரா, 4 பேரா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வருஷ கணக்கு ஆகுமா? இப்ப தப்பு பண்ணவங்க எல்லாம் அவன் யார்? ஒரு சாதாரணமான ஆள். எனக்கு அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு சாதாரணமான ஆள், அந்த சாதாரணமான ஆள் சாதிக்கிறான், கவர்மெண்ட் எடுத்து சவால் விடுறான், என்டையர் இந்தியாவுக்கு போட்டியா வந்து நிற்கிறான். உங்களால முடிஞ்சா என்னை ஏதாவது செஞ்சு பாருங்கடான்றான். இவனை யார் பேக்கப் பண்ணுறது? இவனுக்கு ஏகப்பட்ட பேர் பேக்கப் இருக்கிறாங்க. இல்லைன்னா இவன் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கவே முடியாது. நினைச்சு பாருங்களேன், எவனாச்சும் ஒருத்தன் சாதாரண இந்த மாதிரி ஊரு பேர் தெரியாத ஒருத்தன், ஒரு பழக்க வழக்கம் இல்லாத ஒருத்தன் இவ்வளவு தூரம் சமாளிக்க முடியுமா என்ன?
இப்போ எல்லாரும் கேட்குறது, நீங்கள் மீடியாவுக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி அதான் உண்மை. இது வருது அது வருது. ஏன்னா இந்த லீக் இதெல்லாம் கான்ஃபிடன்ஷியல் இன்ஃபர்மேஷனை வெளியில் லீக்கே ஆகக்கூடாது. எப்படியோ லீக் ஆயிடுது. அவங்க உள்ளே இருக்கிறவங்க சொல்லாமல் வெளியில் வராது. அவங்க தான் ஒன்று ஒன்றா கிளப்பி விடுறது. அவங்களுக்கு இப்போ இதை வந்து பரபரப்பாக உள்ளே உட்கார வச்சிருக்கணும். முடிக்கணும்னா ஒரே நாளில் முடிச்சிடலாம். ஒரு நாளுன்றது ரொம்ப ஜாஸ்தி ஒரு பேச்சுக்கு. அதிகபட்சம் போனால் ஒரு மாதம். என்டையர் இந்தியாவும் ஒட்டுமொத்த சிபிஐயும் சேர்ந்து ஒரு கேஸ் ஒரு மாசத்துல முடிக்கணும்னா அப்புறம் எதுக்கு இருக்கு? ஏன் இருக்காது? அப்போ உங்களுக்கு அந்த அளவு அறிவு இல்லை, திறமை இல்லைன்னு பேசாம கலைச்சிட்டு போயிருங்க. சிபிஐ வேணா ஒன்றும் வேண்டாம் வேண்டாம். சட்டப்படி போற சட்டப்படி போற சட்டம் எத்தனை நாள் உட்கார வச்சிருப்பிய உள்ள? மயிலிறகு எடுத்து வருடுவீங்களா அவங்கள? நீங்க கேஸை நடத்துற வெறும் இந்த 15 நாள்ல எவ்வளவு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு தெரியுமா? இது வரைக்கும் கேஸ் வெளியில ஃபைல் ஆகாது, இப்போ ஃபைல் ஆகுது. அத்தனை சின்ன பிள்ளைங்க கொன்னுட்டாங்க. எத்தனை நாளைக்கு இப்படியே உள்ளுக்குள்ள வச்சு இருந்து ஊட்டி விட்டு வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க? தயவு செய்து இதையெல்லாம் இந்த மனிதாபிமானன்றிய பத்தியெல்லாம், இந்த சட்டன்றிய பத்தியெல்லாம், அதெல்லாம் நான் எங்களை மாதிரிய சராசரியான ஆட்களுக்கு, பயப்படுறவங்களுக்கு, எதை பற்றியும் கவலைப்படாதவங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இது, ஐயோ ஐயோ இவ்வளவு நடந்திருக்கா, இவ்வளவு பண்ணியிருக்கா, இந்த கொடுமையா, அவன் அப்படி சொன்னானா, மறுத்துட்டானா, ஐயோ ஒத்துக்க மாட்டேன்ட்டானா, அவனை யாரும் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்களா, அந்த பிரின்சிபல் இவ்வளவு செஞ்சு, எதுவுமே ஆச்சரியம் கிடையாது. எல்லாமே தெரிஞ்ச விஷயம். நமக்கு இப்பதான் எடுத்துட்டு வர்றாங்க. தோண்ட தோண்ட வர்றதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஏதோ புதுசா தோண்ட பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புதைஞ்சதெல்லாம் கிடையாது. ரெண்டு தொடர்ந்து கண்ணுக்கு முன்னாடி அத்தனை பேருக்கு நடந்துகிட்டு இருந்த விஷயம் வெளியில தெரியாம மூடி வச்சிருந்தாங்க. தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிஞ்சாலும் அது தெரியாத மாதிரியும் தெரியக்கூடாத மாதிரியும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு எல்லாமே தெரியுது. எத்தனை பேர் சாவரி சுப்ரீம் கோர்ட் கேட்ட ஒரு கேள்வி நியாயமான கேள்வி, அடுத்த சாவரை வெயிட் பண்ண முடியாது, ரைட். ஆனா அதுக்கு என்ன பண்றீங்க? எத்தனை நாள் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க போறீங்க? இத்தனை நாள் எடுத்த டெஸ்ட் ரிசல்ட் இங்க சஞ்சய் ராயை பத்தி இன்ஃபர்மேஷன் மட்டும் தானே வெளில வருது. வெளியில மற்றவங்களை பத்தி என்ன இருக்கு? இதுக்குள்ளேயே சொல்லிட்டுக்கிட்டே இருக்கணுமா? அப்ப மற்ற கேஸ் எல்லாம் எதுவுமே கண்டுக்க மாட்டான். மகாராஷ்டிரால ஒரு கேஸ் பயங்கரமா வைரல் இதுவாச்சு. ஸ்கூல் பிள்ளை 3 வயசு 4 வயசு ஆட்டோல ஏற்றிட்டு ஒரு பிள்ளை தண்ணி கேப் புக் பண்ணி போறாங்க, தண்ணியை கொடுத்துட்டு கெடுத்துவிட்டான். நர்ஸை எடுக்கிறாங்க, டாக்டர்லாம் சேர்ந்து பண்றாங்க. எவ்வளோ ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் சில்மிஷம் பண்றான்னு ஊரே சேர்ந்து ஒட்டு மொத்தமா அடிக்குது. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்? ஒரு கேஸுக்கு சொல்யூஷன் பார்க்காதீங்க. இந்த மாதிரி நடக்கிற எல்லா கேஸுக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரு சொல்யூஷன் பாருங்க. இல்லை அப்படின்னா நீங்க விசாரிச்சுட்டே இருக்க வேண்டியதான், இவங்க வேலையை பார்த்துட்டே இருக்க வேண்டியது.